இப்போ நம்ம erode mamarathupalayam சைட் பார்த்துட்ருக்கோம். நான் சிவில் இன்ஜினியர் Er arun kumar பேசிகிட்டு இருக்கேங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சம்பு வந்து கான்கிரீட் போட்டிருக்கோம். இந்த sump concrete போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கான்கிரீட்டில் வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் வந்து ஆட் பண்ணி போட்டோம் அப்படின்னா இதோட லைஃப் நல்லாயிருக்கும். வாட்டர் லீக்கேஜ் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராதுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோர் ஸ்டாக் கம்பெனி அல்லது டாக்டர் ஃபிக்ஸில் இந்த மாதிரி இருக்குது. ஃபோர் ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டது இந்த இதுதான் கான்பிளாஸ்ட்னு வரும். ஸோ இது வந்து வாட்டர் ப்ரூஃபிங் லிக்விடு கான்கிரீட்டும் இருக்குன்னு சரி, நம்ம பூச்சொலிக்கும் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி நமக்கு டாக்டர் ஃபிக்ஸிட்லேயும் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது LW+101 சொல்லுவோம். ஸோ இதுவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் ரெண்டுமே ஒரே இதுதான். நமக்கு வந்து 200 ml வந்து ஒரு பேக் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு 1 லிட்டரில் வரும் பேக்கிங்கு. இது வந்து நமக்கு 200 ml இருக்குது. இதுலேயும் வந்து நமக்கு 20 லிட்டர் வரைக்கும் பேக்கேஜ் இருக்குது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ரூஃப்லேயுமே கூட நம்ம இந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி கூட நம்ம போடும்போது ஸோ அதோட வாட்டர் ப்ரூஃபிங் அப்படிங்கிறது நமக்கு பக்காவாக கிடைக்கும். ஸோ இந்த சைட்டை பொறுத்தவரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் தரோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கண்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.